அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈசிஆர் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் ரூஃப் வந்து பீம்லாம் கட்டி இறக்கிட்டு ஸ்லாப் ராட் கட்டிட்டு இருக்கிறோம். இதில் பீமில் ஸ்லாபில் என்ன விஷயம் கவனிக்கிறது ஒரு சிம்பிளான வீடியோ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் கன்சல்டிங் தேவைப்படுது, இல்லை உங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி டீம் வச்சு நம்ம செஞ்சு தரணும், இல்லை வந்து செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் சின்ன சின்ன டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நம்மளை கூப்பிடுங்க. பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், நம்மளை நீங்கள் மறக்காமல் கூப்பிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் ரூஃபில் நின்றுருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் சென்ட்ரிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. சென்ட்ரிங் முடிஞ்சிட்டு கம்பி வேலை ஆரம்பிச்சாச்சு. பீம் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. பீம் செக்கிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. பீம் செக்கிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம மட்டம் வந்து பார்த்து வேலையை வந்து இது பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து மட்டம் பார்த்திங்கன்னா அந்த ரூமு, இந்த சங்கன், இந்த ஹாலு, இந்த இது வரைக்கும் மட்டம் வந்து பக்காவாக பர்ஃபெக்டாக பார்த்தாச்சு. இப்போ பார்க்க வேண்டியது அந்த படிக்கட்டு இருக்கிற பேசேஜு, இந்த பூஜா ரூமோட போர்ஷன், இந்த கிச்சன், இந்த பால்கனி சங்கன், இது மட்டும் மட்டம் பார்க்கணும். இது இப்போ இந்த வேலையை நெருக்கிட்டு இதை ஈவினிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சென்ட்ரிங் மேட்டு. இது வந்து நம்மளுக்கு கீழே சர்ஃபேஸ் வந்து காங்க்ரீட்டு சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஷைனிங்காக இல்லாமல் ரஃப்பாக கொடுக்கறதுக்காக இதை கொஞ்சம் விரிச்சு விட்டு கவர் பிளாக் அள்ளி போடுங்க, பறக்காது. காற்றடிக்கும் போது கொஞ்சம் பறந்துட்டுருக்கோம். இழுத்து வச்சு கவர் பிளாக் அள்ளி போட்டு விடுங்க, கிடக்கும். வந்து ப்ரைமரி செகண்டரி பீம் வந்து நம்ம கண்டிப்பாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த பீம் எடுத்துப்போம். இந்த இடத்துல இருக்குது இந்த ஜாயிண்ட்டு. இதை தான் வந்து நம்ம இது மேலே உட்கார்றது தான் செகண்டரி பீம்னு சொல்கிறோம். அப்போ ப்ரைமரி பீம்னு இது அங்கே ஒரு காலம் இருக்குது. அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு காலம் இருக்குது. இந்த ரெண்டு காலத்தையும் கனெக்ட் பண்ணுற இந்த பீம், ஒரு ரெண்டு காலம் மட்டும் இருந்து ஒரு பீம் இருந்தால் சிம்பிள் சப்போர்ட்டர் பீம்னு சொல்லுவோம். அது வந்து ப்ரைமரி பீமு. இப்போ இந்த ப்ரைமரி பீம் மேலே வந்து ஒரு பீம் உட்காருது, இங்கே வந்து காலம் கிடையாது. அப்போ இந்த இந்த இதை எங்கேயும் எடுத்திங்கன்னா அந்த எண்ட்லேயும் காலம் கிடையாது. அப்போ இந்த ரெண்டு ப்ரைமரி பீமும் மேலேயும் இந்த பீம் போய் உட்காருது. செகண்டரி பீம் ரெண்டு எண்டும் உட்காரலாம், இல்லை அங்கே ஒரு காலம் இருந்து இந்த ஒரு எண்டு மட்டும் உட்காரலாம். ஒரு காலம் இல்லாமல் ஒரு பீம் மேலே போய் உட்காருது அப்படின்னா அது வந்து செகண்டரி பீம். செகண்டரி பீம் வந்து ப்ரைமரி பீமை சார்ந்து இருக்கிறதால இந்த பீம் போய் அது மேலே தான் உட்காரணும். நேரத்தில் இதை இப்போ போகிறதுக்கு முன்னாடி இதை உள்ளே விட்டு கட்டிடுவாங்க. அப்போ என்னவோ இந்த ப்ரைமரி பீம் வந்து இது மேலே உட்கார மாதிரி ஒரு வாய்ப்பாயிடும். அது வந்து தவறுதான ஒரு அமைப்பு வந்துடும். அப்போ ப்ரைமரி என்றைக்குமே பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக கீழேயும் அதுக்கு மேலே தான் இந்த இப்போ செகண்டரி பீமும் உட்காரணும். இந்த சின்ன கான்செப்ட்டை நம்ம புரிஞ்சுட்டு சரியாக பண்ணணும். அது வந்து கீழே பாட்டமில் போடும்போதே பாட்டம் ப்ரைமரி ராடுக்கு மேலே இந்த செகண்டரியோட ராடும், எக்ஸ்ட்ரா ராடாக இருக்கிற பட்சத்தில் அந்த செகண்ட் லேயருக்கு அப்புறம் இந்த செகண்ட் லேயரும், அது மாதிரி இது வந்து இது மேலேயும் அந்த செகண்ட் லேயர் மேலே இதுவும், அப்போ இந்த மொத்த வெயிட்டும் எது மேலே இந்த பீம் மேலே உட்காரும். அப்போ இந்த பீமுக்கு எடுத்துகிட்டு போய் காலத்துக்கு அந்த லோடை கொடுத்துரும். இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். ரிங்ஸு ஸ்பேஸிங் என்ன இருக்கோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி வந்து டாப் ஜாயிண்ட் வருது, ராடு மாறுது, பதினாறும் பன்னெண்டும் மிக்ஸ் ஆகுதுன்னா பதினாறு பன்னெண்டும் மிக்ஸ் ஆகுதுன்னா அந்த ஆப்போசிட் சைடு எல் ஃபோர் வரைக்கும் நம்ம அதை வந்து வளர்த்தணும். ஆப்போ கார்னரில் வந்து கண்டிப்பாக எல் அடிக்கணும். எல் அடித்து தான் கண்டிப்பாக நம்ம வந்து பீமை வந்து நிப்பாட்டணும். கீழே அந்த மர நிழலில் வந்து பட்டறை இருக்குது, கிராங்க் அடிக்கிறதுக்கான பட்டறை. கிராங்க் வந்து கரெக்டாக அளந்து ஒரு ஒரு ஸ்லாபுக்கும் தனித்தனியாக அளந்து எல்லெல்லாம் சேர்த்து கொடுத்தாச்சு. ஸ்லாப் ராடு கட்டிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். பீமில் எப்படி எல் நம்ம அடிக்கிறோமோ அது மாதிரி ஸ்லாப் ராடும் இந்த பீமுடைய அவுட்டரில் உட்காந்து பிடிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த அங்கே அடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த ராடு பார்த்திங்கன்னா தெரியும், கிராங்கு கிராங்கு ஓரத்தில் எல்லு எல்லாமே வச்சு அடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அடிக்கணும். ஸ்லாபு பீம் வந்து ப்ராப்பராக எல்லாமே செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிட்டு ஸ்லா இறக்கிட்டோம். இறக்கிட்டு க எந்தெந்த ஏரியா வந்து இன்றைக்கி கட்டுறாங்களோ அதுக்கான ஏரியாவுக்கு ஃபுல்லாக மட்டை மாற்ற கொடுத்துட்டோம். மட்டை மாற்ற கொடுத்துட்டு ராடு வந்து கிராங்க் பண்ணி கிராங்க் பண்ணி ஒரு ஒரு ஸ்லாபுக்கு மேலே வந்துட்டுருக்கு. அதை வச்சு நம்ம வந்து ஆஸ் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே வந்து ஒன் வே ஸ்லாப் இருக்குது, டூ வே ஸ்லாப் இருக்குது, சிங்கிள் மேட் இருக்குது, டபுள் மேட் இருக்குது. அது மாதிரி வந்து டூ வே ஸ்லாப்லேயே சிக்ஸ் இன்ச் இருக்குது, ஃபைவ் இன்ச் இருக்குது. இந்த டைப்புல எல்லாம் இருக்குது. டென் எயிட் இருக்கிற மெயின் ராடும் இருக்குது, டென்னுக்கு டென்னு மெயின் ராடும் இருக்குது, டென்னுக்கு டென்லேயே நாலு இன்ச்சுக்கு ஒரு மெயின் ராடும். இந்த மாதிரி வந்து அந்தந்த இண்டிவிஜுவல் ஸ்லாப் என்ன லோடு தேவைப்படுதோ அதுக்கான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இங்கே கம்பி அளவுகள் இருக்குது. இப்போ இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய ஸ்லாப்பு, ஒரு இருபதுக்கு பதினேழு அந்த மாதிரி வர ஸ்லாப்பு. இது ஒரு two way slab, ten mm main rod, both way ten mm main rod. ஆனால் ஸ்பேஸிங் பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ச்சு, நாலு அங்குலத்துக்கு ஒரு ராடு வந்து மெயின் ராடு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து இவங்க பரப்பிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இது ஷார்ட்டர் ஸ்பேனு. ஷார்ட்டர் ஸ்பேனில் ஃபஸ்ட்டு மெயின் ராடை வந்து நம்ம பறக்கணும். ஒன் சைடு வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இது பாட்டமாக போய் இந்த பக்கம் மேலே ஏறுது. இதோடைய டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு ஒன்றா வந்துட்டுருக்கோம். என்ன காரணம்னா ஆல்டர்னேட்டு கிராங்க். இது ஆல்டர்னேட்டு கிராங்க்னா என்னென்னா இந்த பக்கம் ஒரு கிராங்க் போட்டால் இந்த பக்கம் ஒரு கிராங்க் பண்ணணும். ஆக்சுவலாக எப்படி போடுவோம்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று டு ஒன்று இதை போட்டே வருவோம். திரும்ப இந்த பக்கம் வந்து ஒன்று டு ஒன்று போட்டே வருவோம். அப்புறமா இந்த டைரெக்ஷனில் எடுத்து திரும்ப இதில் ஒன்று டு ஒன்று, இதில் ஒன்று டு ஒன்று போட்டு வருவோம். இப்போ இந்த அவுட்டரை பொறுத்த வரைக்கும் எல் இருக்குது பாருங்கள், அவங்க கட்சி கையில் வச்சுருக்கிறதுல எல் வந்து அந்த பீமுடைய அவுட்டரில் உட்காரும் கரெக்டாக.
எல் எல்லாம் பாருங்கள், அந்த பீமுடைய அவுட்டரில் கரெக்டாக கவ்வி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பிடிக்கும். இது மாதிரி இந்த கிராங்க் பாயிண்ட் வந்து நம்ம இங்கே வந்து எல் ஃபோர்த் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கோம். நம்மளுக்கு வந்து கிராங்க் பாயிண்ட் வந்து எல் எல் பை ஃபைவ் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட்டை எல் பை த்ரீ அந்த மாதிரியும் கொடுப்பாங்க. ட்ராயிங்கில் என்ன இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஆவரேஜாக எல் ஃபோர்த் அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுறோம். இந்த சங்கனை பொறுத்த வரைக்கும் என்னென்னாக்கா ஃபுல்லாக டபுள் மேட்டு, டபுள் மேட்டு ஆறு இன்ச்சுக்கு ஒன்று. பாட்டமில் வந்து இது ஒரே சைஸ் இருக்கிற அளவு. அதனால் வந்து பாட்டமில் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த ஆக்சிஸில் டென்னு, இப்படி எயிட்டு. அதே டாப் மேட் இன்னும் போடல. டாப் மேட் வந்து எல் வரும். டாப் மேட் எல்லில் வந்து எயிட் இருக்கிற வருஷத்தில் டென்னும் டென் இருக்கிற வருஷத்தில் எயிட்டும் வச்சு இதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். டென் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. இப்போ எயிட்டுக்கு நேர் மேலே வந்து மேட் வந்து இது வந்து எயிட் இருக்குது இந்த வருஷம். இதில் வந்து டென்னு பரப்புறாங்க. எல் அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது உள்ள கன்சீல்டு பீம்லாம் இருக்குது. கன்சீல்டு பீம்லாம் போட்டு எல்லாத்தையும் கட்டியாச்சு. கன்சீல்டு பீமுக்குள்ளே பாட்டம் மேட்டு உள்ளே போய்டும். டாப் மேட்டு அதுக்கு மேலே உட்காரும். அந்த மாதிரி இதை வந்து இது பண்ணியாச்சு. இந்த ஸ்லாப்பை பொறுத்தவரைக்கும் ஒரு two way slab, ten mm by ten mm six இன்ச்சுக்கு ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்லாபு. இதை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஷார்ட்டர் ஸ்பேனு. ஷார்ட்டர் ஸ்பேனில் ஃபஸ்ட்டு பாட்டம் ராடு. இந்த இந்த ஸ்லாப்பை பார்த்தீங்கன்னா புரியும். இதில் வந்து அந்த கம்பி, அதில் போகிற கம்பி இருக்குது பாருங்கள். அது வந்து கரெக்டாக அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே வந்தோடனே என்ன ஆகுது, கிராங்காக மேலே ஏறி அங்கே போயிட்டு எள்ளு மாட்டுது. அதுக்கு பக்கத்து கம்பி என்ன ஆகுது, அங்கே பாட்டமாக ஆரம்பித்து வந்து திரும்ப இந்த பக்கம் போய் இதில் பாருங்கள், இங்கே வந்து கிராங்காக மேலே ஏறி அந்த பக்கம் எல்லாம் ஆகுது. அப்போ வந்து ஆல்டர்னேட் மாற்றி மாற்றி ஒரு ஒரு பக்கமும் மாறி மாறி எள்ளு மாறும்போது நம்மளுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு சென்டர் மேட் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். இதில் பாட்டமில் இருக்கிறது ஷார்ட்டஸ்ட் ஸ்பேனு, டாப்பில் இருக்கிறது லாங்கஸ்ட் ஸ்பேனு. ஒரே அளவாக இருந்ததுன்னா நம்ம வந்து அதை எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். மற்றபடி வந்து எது அளவில் சின்னதாக இருக்கோ அதை தான் நம்ம வந்து பாட்டமில் ஃபஸ்ட்டு ராடாகவும் டாப்லேயும் அது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ராடாகவும் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ இந்த இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்போ கிராங்க் பாயிண்ட் இங்கே இருக்குது. இப்போ இந்த கிராங்க் பாயிண்ட் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அது மாதிரி அந்த கிராங்க் பாயிண்ட் வந்து அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, இந்த தொட்டியோட ஏஜ். அப்போ வந்து இந்த ரெக்கை மேலே ஏறிச்சு பார்த்தீங்களா, இதுக்கு அடியில் டிஸ்ட்ரிபியூட்டர்னு ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கும். எந்த கம்பினாக்கா இந்த கம்பி. இந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ரெக்கை ஏறுது எந்த கிராங்க் பாயிண்ட்லேருந்து அந்த கிராங்க் பாயிண்ட்டுக்குள்ளே இந்த இடைப்பட்ட அளவில் வந்து பத்து இன்ச்சுக்கு ஒரு மாதிரி அந்த அடியில் வரும். இந்த இந்த ரெக்கைக்கு அடியில் வரும். இது நாலு பக்கம் வரும். இங்கே வரும், அங்கே வரும், அது மாதிரி அந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வரும். இது என்ன அப்படின்னாக்கா இந்த வளர்த்த வளர்த்துன இந்த ரெக்கையோடைய அடியில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் போகாது. இந்த கிராங்க் பாயிண்ட்லேருந்து ஒரு மூணு நாலு அங்குலமோ அந்த பக்கம் அது மாதிரி ஏறின மாதிரி இருக்கும். அது வந்து எயிட் எம்எம் ராடு. இங்கே பொறுத்த வரைக்கும் டாப்பில் வர எக்ஸ்ட்ரா ராடுங்கிறது எதுனாக்கா இதில் வந்து ஒன்று டு ஒன்று வரும், மாறி மாறி வரும். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள்.
இந்த ராடு இந்த ராடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராங்குக்கும் இந்த கிராங்குக்கும் இடைப்பட்டதில் இருக்கிற ராடு. இது வந்து ஒன்று டு ஒன்று எக்ஸ்ட்ரா ராடாக வரும். அது என்ன மெயின் ராடு இருக்கோ அதே எம்எம்மில் தான் நம்ம வந்து போடணும். அதுவுமே எல் அடிக்கணும், கிராங்கும் எல் அடிக்கணும். எல் அடித்து நல்லா கோத்தா தான் நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பீமில் சைடில் வந்து கவரெல்லாம் வச்சு சரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்லாப் ராடே கட்ட ஆரம்பிக்கணும். இல்லைன்னா அப்புறம் வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வரும்போது தள்ள முடியாமல் போயிடும். சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த சைடில் சீட் இருக்குது, அதில் ஹோல்ஸில் சீட்டு போட்டு இழுத்து டாப்பில் வந்து லைன் பார்த்து இந்த சீட் எல்லாத்தையும் இழுத்து கட்டணும். அது நம்ம கடைசியாக செய்யக்கூடியது. இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கவர் பிளாக் இப்போ கொஞ்சம் வச்சுருக்கோம். இன்னும் என்னென்ன வேணுமோ கவர் பிளாக் கரெக்டாக வைக்கணும். மேட்டு சென்டர் உட்காந்துதுன்னா அதுக்கு ஒரு சேர் ராடு ஒன்று அடித்து வைக்கணும். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். டூ வே ஸ்லாப்னாக்கா ட்ராயிங் பார்த்து அது என்ன மாதிரியான டூ வே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, என்ன கம்பி கொடுத்துருக்காங்க, ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்க பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட் ஸ்பென் எதுன்னு பார்த்து அதுக்கான ராடை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி பாட்டமில் போட்டு அதுக்கப்புறம் லாங் ஸ்பென் ராடு போடணும். அது மாதிரி வந்து இந்த கிராங்க் பாயிண்ட் கனெக்ட் பண்ணி இந்த கிராங்க் பாயிண்ட்டுக்கும் இந்த கிராங்க் பாயிண்ட்டுக்கும் இடைப்பட்ட இந்த ரெக்கை மேலே ஏறுறதுக்கு மட்டும் அடியில் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணணும். இந்த இந்த ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து ஏறுற ராடு மேலே போய்டும், இங்கேருந்து ஏறுற ராடு மேலே போய்டும், அங்கேருந்தும் எக்ஸ்ட்ரா ராடு போட்டுருவோம், இங்கேருந்து எக்ஸ்ட்ரா ராடு போட்டுருவோம். ஏன் அங்கேருந்து எக்ஸ்ட்ரா ராடு போடுறோம்னா அது வந்து சங்கன், அதனால் அதுலேயும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ராடு தான் வரும். அப்போ டாப்பில் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ராட்லேயே ஃபில் ஆகிடும். அடியில் போடுற டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கே வரைக்கும் ஓட்டக்கூடாது. என்ன காரணம்னா இது அடியில் வரும், இது மேலே வரும். அந்த விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து எக்ஸ்ட்ரா வரும். அந்த ரூஃப்லேருந்து அந்த கேப் இருக்கிறது மட்டும் அந்த ராடை வளர்த்தி விடுவோம். இன் பிட்வீன் இந்த காலத்தில் இருக்கிறதெல்லாம் எக்ஸ்ட்ரா ராடு போடுவோம். இப்போ இது இந்த கிராங்க் பாயிண்ட் வந்து இந்த கிராங்க் பாயிண்ட் வரைக்கும் மட்டும் இந்த கலர் மாறின ராடு இருக்குது பாருங்கள், இந்த ராடு அடியில் எயிட் எம்எம்ல போட்டுருக்கோம். அப்போ இந்த ஸ்கொயர் என்ன ஆகும், சேம் அந்த கார்னரில் பேசின மாதிரியே இந்த கிரா கிராங்கு மேலே ஏறுது, இங்கேருந்து கிராங்கு மேலே ஏறுது. அதுக்கான ஆல்டர்னேட் எக்ஸ்ட்ரா, இதுக்கான ஆல்டர்னேட் எக்ஸ்ட்ரா போடும்போது இந்த டாப் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுது. அப்போது இந்த இங்கேருந்து போன ராடு வளர்ந்ததுக்கு மட்டும் அடியில் டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும் போட்டால் போதும்.
இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் பாட்டம் மேட்டு தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப இந்த பீம்குள்ளே திணிச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கட்டுறதுக்கு. டாப் மேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லு டபுள் சைடு எல்லு, அதனால் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆள் பிடிச்சோம்னா கரெக்டாக பிடிச்சி உட்கார வச்சு இந்த பீம்குள்ளே விட்டு அப்படியே கட்டிடலாம். இதில் வந்து செகண்ட் லேயர் கம்பி இருக்குது. செகண்ட் லேயர் கம்பி பாட்டம் செகண்ட் லேயர் கம்பிக்கு மேலே கரெக்டாக உட்கார மாதிரி இந்த செகண்ட் லேயர் கம்பியை தூக்கி இருக்கிறோம். இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. எக்ஸ்ட்ரா ராடு முதல் கொண்டு கொடுத்தாச்சு. இந்த சைடு மட்டும் எக்ஸ்ட்ரா ராடு பரப்பணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இதில் வந்து ஆல்டர்னேட் எக்ஸ்ட்ரா கம்பி இந்த பிட்டாக தெரியுது பாருங்கள். ஆல்டர்னேட் எக்ஸ்ட்ரா இங்கேருந்து போட்டாச்சு. அப்போ இந்த ராடு அங்கேருந்து வளர்த்துற ராடு இதில் வந்துடும். அதனால் இது கேப் வச்சுருக்காங்க. அப்போ இந்த கிராங்க் பாயிண்ட்லேருந்து பாருங்கள், இந்த ரெக்கை மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். இந்த ரெக்கை டாப் ரெக்கை மட்டும் தனியாக இருக்குது. எது வரைக்கும் இருக்குது? இது வரைக்கும் இருக்குது நம்மளுக்கு. அப்போ இந்த அடியில் போடுற டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த இந்த ரெக்கைக்கு அடியில், இந்த ரெக்கைக்கு அடியில், இது வந்து அடியில் இருக்கிற மேட்டோட கம்பி, இது பாட்டம் மேட்டோட கம்பி, இது வந்து டாப் மேட்டு. இந்த டாப் மேட்டுக்கு அடியில் போகிற கம்பியை தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ராடாக நம்ம வந்து சொல்கிறோம். இந்த கார்னர் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த கிராங்க் ராடும் இங்கே ஏறும், இந்த கிராங்க் ராடும் இங்கே ஏறும். அப்போ வந்து ஒரு கார்னரில் வந்து எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்தோம்னா, லாங்கர் ஷார்ட்டர்னு எடுத்தோம்னா எல்லா ராடுமே கிராங்க் ராடு வந்து இங்கே ஏறணும். ஒன்று ஆல்டர்னேட் தான், ஒன்று டு ஒன்று ஏறும். ஒன்று டு ஒன்று எக்ஸ்ட்ரா ராடு இதில் வந்துடும், ஒன்று டு ஒன்று எக்ஸ்ட்ரா ராடு இதுலேயும் நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்மளுக்கு டாப் மேட் வந்து கிழக்கு மேற்கு கம்ப்ளீட்டாக போட்டாங்க. அடுத்தது டாப் மேட்டோடைய தெற்கு இருக்கிற ராடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த ராடு தான் போட்டுருக்கான். என்ன போட்டுருங்க? அந்த ராடு எங்க அதில் போட வேண்டியது அதில் போடல பாருங்க.
நேருக்கு நேர் கரெக்டாக போடுங்க.
இப்போ இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக நம்மளுக்கு ஒன் சைடு இங்கேருந்து போன கிராங்க் ராடை ஃபுல்லாக அது வரைக்கும் போட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆப்போசிட் ஆல்டர்னேட் இந்த பக்கம் வந்து இந்த கிராங்கு, இந்த கிராங்க் பரப்பும் போதே கழுத்து ராடுன்னு ஒன்று சொல்லிட்டு இந்த ராடு இருக்குது பாருங்கள். இந்த ராடு ரெண்டு பக்கமும் நம்ம வைப்போம். எதுக்காகனா இது ஆசு ராடு. இந்த ஆசு வச்சு கரெக்டாக அந்த கழுத்தை இழுத்து கட்டிட்டு நேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை நான் இங்கே கட்டியிருக்கிறதுல உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இந்த ராடு, இந்த ராடை காட்டுங்க மிஸ்டர், கழுத்து ராடு வச்சு காட்டுங்க. ஆ, அந்த ராடு அது வந்து இந்த கிராங்க் பாயிண்டில் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இது வந்து நாலு பக்கமுமே நம்மளுக்கு அந்த ராடை வச்சு ஆஸ் பண்ணிடுவோம். ஆஸ் பண்ணிட்டு நூலை பிடிச்சி நம்ம அதை நேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அந்த தொட்டி கரெக்டாக ஸ்கொயராக வரும். கிராங்க் ராடு எல்லாம் ஒரே நேரில் நம்மளுக்கு வரும். பார்க்குறதுக்கும் நீட்டாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாகவும் அமையும் நம்மளுக்கு. இப்போ இதுதான் நம்மளுக்கு மெத்தடு. இப்போ பாருங்கள், இந்த இந்த ஸ்லாப் பாருங்கள், டபுள் மேட்டு போட்டாச்சு. கீழே பாட்டம் டாப்பு, டாப்புடைய டாப் மேட்டு போட்டுட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்லாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஆல்டர்னேட்டு கிராங்கு பரப்பிட்டு இருக்குது. இதை முடிச்சுட்டு இதை பரப்புனா இந்த ரூஃபும் முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கம்பி வேலை நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து. ஒரு மூணு ஸ்லாப் பக்கம் நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். மீதி ஸ்லாப்பும் நம்ம கட்டலாம். கம்பி கட்டி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு தடவை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஒன்று பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஏதாவது விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.